திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு சனி பகவானுடைய பயிற்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் சனிக்கிழமை உத்தரட்டாதி நட்சத்திர நாட்களில் மீனராசிக்கு பயிற்சியாகிறார் அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகி வருகிறார் ராகுவோட சேரப்போகிறார் சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார் ஒரு சிலருக்கு திருக்கணிதம் நல்லா பேசுது ஒரு சிலருக்கு வாக்கியம் அருமையாக பேசுது இது திருக்கணித முறைப்படி மாறக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி இப்போ சனி பகவான் ஆறு ராசியை பிடிக்கிறார் என்னென்ன ஆறு ராசி பிடிக்கிறார்னு பாருங்க மேஷம் சிம்மம் கன்னி தனுசு கும்பம் மீனத்தை பிடிக்கிறார் விடக்கூடிய ராசிகள் ரிஷபம் மிதுனம் கடகம் துலாம் விருச்சகம் மகரம் இந்த ஆறு ராசியை விடுவிக்கப் போகிறார் இது எல்லாத்துக்குமே பொருந்தும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மட்டும் பொருந்தாது உங்க ஜாதகத்துல ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சுட்டு இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு கட்டங்கள்ல எந்த கிரகம் இருக்குதுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க அது இந்த பிறவியில் உங்களுக்கு என்ன கொடுக்க வந்திருக்கிறதோ என்ன கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த பிறவியில் இருக்கோ அது எல்லாமே சனி பகவானுக்குள்ள லாக் ஆக போகிறார் அப்போ ஒரு கல் இருக்குன்னா அந்த கல்ல உளியை வச்சு உடச்சு தான் சிற்ப சிலையாக்கி நம்ம வழிபடுறோம் அதே போலதான் இந்த ஆறு ராசிக்குள் இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை அந்த அழுக்கை சனி பகவான் வெளியேற்றி நமக்கு நல்லது கொடுக்க போறார் சனி பகவான் கெடுத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற உண்மை உண்டு கெடுத்து தான் மறுபடி கொடுப்பார் எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாமே அந்த மாதிரி தான் கொண்டு போவார் அப்ப அவர் கொடுக்கக்கூடியது நம்முடைய வாழ்க்கையில நிரந்தரமாக இருக்கும் சொத்துக்களாக இருந்தாலும் சரி சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி எந்த விஷயமாக இருந்தாலும் உயிர் உள்ளது உயிரற்றது எதை கொடுத்தாலும் கெடுத்து கொடுப்பார் அது நிரந்தரமாக இருக்கும் சனி கொடுக்க யார் தடுப்பார் அதே போல சனி கெடுக்க யார் கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த வசனம் கண்டிப்பாக பொருந்தும் அப்படிங்கிறத நம்பரை இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம் அந்த கட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களையே நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்ணும் பொழுது தெளிவாக புரியும் அதையும் நீங்க பாத்துக்கோங்க மிதின ராசிக்கு உண்டான சனி பகவானுடைய பயிற்சி மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சனி பகவான் பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார் ராசிக்கு பத்துக்கு சனி வருகிறார் இங்க இருக்க உங்கள் ராசி இதுலருந்து பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார் ராகுவோட சேர்ந்து அப்போ இந்த சனி ராகு சேர்க்கை மிதன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் எல்லாமே அஷ்டமசனி விலகுனாலும் கூட எந்த ஒரு நல்லதுமே இதுதான் உண்மை ஏன்னா திருக்கணிதம் வாக்கிய முறைப்படி கொஞ்சம் மாற்றம் வரும்பொழுது நடக்கும் எதுவுமே நடக்கலைங்க நல்லாவே இல்லை மிதன ராசி ரொம்ப கஷ்டப்படக்கூடிய மிதன ராசி எல்லாமே பார்த்தாச்சு இருப்பினும் இப்போது இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்து மீண்டும் பத்தாம் இடத்துக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சி தொழிலில் லாபங்கள் இப்போ எப்படி இருந்தீங்களோ அதிலிருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அதனால் தைரியமாக இருக்கலாம் மிதன ராசிக்கு நிச்சயமாக சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் வருகிறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றம் இல்லை சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி ஆகி பத்தாம் வீட்டில் நிற்கிறார் அப்போ எப்படி கொடுப்பார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா எட்டாம் அதிபதி பத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் தொழிலில் கவனமா இருங்க சொந்த தொழில் போட்டு புதுசாக எது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இருப்பினும் ஏதாவது சொந்தமாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை அப்படியே கடந்து கொண்டு போயிருங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை கொஞ்சம் கர்மாவை கழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உண்டு தோஷங்கள் இதெல்லாமே கொஞ்சம் பெண்டிங் அதெல்லாமே நிறைவேற்றி கொள்ளுங்கள் அதை போய் கரெக்டா பண்ணிட்டு வந்துருங்க அடுத்து அவரே பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியும் ஆகிறதுனால அவர் பத்துல இருக்கும்போது ஒன்பது பத்து அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்றோம் அப்ப ஆண் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் தொழில வளர்ச்சி அப்பாவும் தந்தையே உங்களுடைய அவருடைய தொழில் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் அந்த தொழில் உங்களுக்கு அல்லது தந்தையோட சேர்ந்து தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நீங்க மிதன ராசியாக இருந்தால் உங்க குழந்தைகளுக்கு நீங்க உங்க ஒரு ஒன்பது பத்து தொடர்பு வந்து விட்டாலே பெயர் புகழ் மதிப்பு எங்க போனாலும் மரியாதையை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நீங்க வந்தாலே ஒரு எல்லாருமே உங்களை போற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த ரெண்டரை வருட காலத்துல மிதன ஏற்படும் அப்படிங்கறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பொதுவாக மிதன பார்த்தீங்கன்னா திடீர் பணவரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் ஜாக்பாட் இது எல்லாமே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இரவு நேரத்தில் பெருசா எங்கேயும் சனி ராகு சேர்க்கை அவர் உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால இரவு நேரத்துல பயணங்களை தவிர்த்துக்கொள்வது ஏன்னா கண்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சனி ராகுங்கிறதுனால ராகு இங்கிருந்து இங்கே வர வரைக்கும் கொஞ்சம் இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பான அமைப்பாக இருக்கும் இப்போ இந்த நேரம் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்கள்ல உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பார்த்துக்கோங்க அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தை தொடவே தொடாதீங்க அது சார்ந்த விஷயத்தை செய்யாதீங்க வேணினே வம்புடைய வம்பு கிழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் கூட அதை விட்டு உண்டான வாய்ப்புகளை பாருங்க அது என்னென்னங்கிறது நான் சொல்கிறேன் ஆனால் அது நடக்கும் நடந்து அதில் இருக்கக்கூடிய அழிப்புகள் வெளியாகி அதை என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களை தெளிவுபடுத்துவார் பெருசாக பண்ணாதீங்க பண்ணாமல் அவர் போக மாட்டார் பெருசாக இதில் இறங்கி பண்ணிடாதீங்க கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க அதற்குண்டான வழிபாடுகளையும் நீங்கள் செயல்படுத்திக்கோங்க அப்படிங்கறக்காக நம்ம தெளிவாக கொடுத்துருக்கேன் இப்போது இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்களில் புதன் இருந்தால் புதன் தான் உங்கள் ராசி அதிபதி ஒன்று மற்றும் நான்காம் மதிபதின்னு சொல்றோம் அப்போ புதன் இந்த இடத்துல போயிருந்தா கொஞ்சம் பெயர் குறையும் உங்களுக்கு புகழ் குறையும் மதிப்புகள் கொஞ்சம் குறையும் யாருக்கு நீங்க என்ன செஞ்சாலும் அதற்கு திருப்பி பலனை எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலைகள் வந்துடும் நீ என்ன செஞ்ச இதெல்லாம் ஒரு இதா இவ்வளவு தானே பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற சூழ்நிலையில தான் கொடுப்பார் அதனால செஞ்சுட்டு திரும்பி வந்துட வேண்டியதுதா அது பின்னாடி எதிர்பார்க்காதீங்க அப்புறம் அவரே உங்களுக்கு நாலாம் மதிபதியாக இருக்கிறதுனால வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகன யோகங்கள் தாயினுடைய உறவு இதெல்லாமே நாலாம் இடத்தை குறிக்கக்கூடியது அப்போ இந்த புதன் இந்த ஆறு ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருந்தால் இது சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரும் வீடு இடமாற்றம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம் வீடு மாற்றம் தொழில் மாற்றம் பண்ணலாம் பண்ணலான்னு வரலாம் தாயினுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் கெடுறது அல்லது தாய் மூலமாக வரக்கூடிய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்காம போகிறது உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுடைய மனசு இதெல்லாமே தெளிவில்லாமல் இருக்கிறது எங்கே நிம்மதி அப்படின்னு கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை அடுத்தது பாருங்க இந்த மூன்றாம் அதிபதி இந்த சூரியன் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்கு இருந்தாலும் சரி கொஞ்சம் முயற்சிகள் தடை தடைப்படும் கடின உழைப்ப போடணும் கடுமையா உழைப்ப போட்டீங்கன்னா தான் ஜெயிக்க முடியும் அதே போல உங்க கூட பிறந்தவங்களை இந்த காலகட்டங்களை நம்ப வேண்டாம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ அவர்களுடைய நிலைகள் கொஞ்சம் சரியில்லாமல் போக போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ உங்களுக்கும் அவர்களுக்கும் ஏதாவது கருத்து வேத வேறுபாடுகளோ கருத்து மோதல்களோ வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் மூணாம் இடங்கிறது விஜய வீரியஸ்தானம் தைரியத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால உங்கள் தைரியம் கொஞ்சம் கொறைஞ்சு போகிறது உங்கள் தைரியத்தை டெஸ்ட் பண்ணி பார்க்கறது இது ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது உங்களுடைய ஜாதகத்துக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் தேதி சொல்லக்கூடிய சுக்கரன் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க குழந்தைகளுடைய படிப்பு குழந்தைகளுடைய எதிர்காலம் இதெல்லாமே கொஞ்சம் கவனம் வையுங்க இந்த சுக்கரன் இந்த ஆறு ராசி கிட்டத்துல எங்க இருந்தாலும் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுப்பார் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் கை வைப்பார் தேவையில்லாத விரைய செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனால் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் ஆன்மீக சுற்றுலா இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் எல்லாத்தோடையும் சேர்ந்து தான் கோவில் யாத்திரைக்கு போயிட்டு வர்றது இந்த காலகட்டங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரிவினைகளையும் நிச்சயமாக கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த ஆறு ஆறு ராசி கட்டத்தில் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் எங்கே இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் அதே போல நோய் தாக்கங்கள் ஏற்படும் ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள் நிச்சயமாக வரும் வேலை சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் நிம்மதியை தொழிலே பண்ண முடியாது அல்லது அங்க தொழில் பண்ணிட்டு இருக்க கூட இருப்பாங்க இல்லைங்களா அவர்கள்னால உங்களுக்கு ஏதாவது ஒரு தொல்லைகள் மேனேஜர்கிட்ட போட்டு கொடுக்கிறது அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி மூடியாங்க நிம்மதியை கெடுக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார் பெருசா லாபம் இல்லாமல் போறது ப்ரொமோஷன் கிடைக்க கிடைக்காம இருக்கிறது ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்காம இருக்கிறது இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருவார் அதே போல யாராவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப எழுத வைக்கிறது எதிர்பார்த்த மார்க் கிடைக்காம போறது இதெல்லாமே பண்ணுவார் ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் இந்த ஆறு ராசிக்கிறதுல இருந்தால் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதும்போது கொஞ்சம் கவனமா இருங்க பெரிய அளவுக்கு மார்க் வராது அதுதான் உண்மை ஸோ அதற்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த செஞ்சுட்டு கடந்து போயிடுறது சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும் அதே போல் பெரிய ஆசையாக எதுவும் நினைக்கவே கூடாது நான் இது வாங்குறேன் அது வாங்குறேன் அப்படிங்கிறது எல்லாமே செவ்வாய் இந்த ஆறு ராசி கடந்தில் இருந்ததுன்னா அதில் பெரிய அடியை கொடுத்து மறுபடியாக உங்களுக்கு கிடைக்கிறக்குள்ள போதும் போது நாயும் அதனால பெரிய ஆசைகள் எதுவுமே நிறைவேற்ற வேண்டாம் அப்படிங்கிறது உண்மை அடுத்து பாருங்க உங்க ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி இதுல இன்னொன்று என்னன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் இந்த ஆறு ராசிக்கடத்துல எங்க இருந்தாலும் தவறான தொடர்புகள் ஏதாவது நீங்க வச்சுட்டு இருந்தீங்கன்னாலும் காட்டி கொடுத்துருவார் நான் அந்த முதலே சொல்லியிருந்தேனே அதாவது அழுக்குகளே எடுக்கக்கூடிய ஒரு கட்டம் அப்படின்னு அப்போ பதினொன்றாம் இடங்கிறது தன்மனையை விட்டு பிறன் மனையை தேடி போகக்கூடிய ஒரு கட்டம் தான் பதினொன்று அப்ப அது போல இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாமே கொஞ்சம் காட்டி கொடுத்து குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனையும் கொடுப்பார் அப்படிங்கறது மாற்றமில்லை அடுத்து ஏழு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்க இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் எதிர்பார்த்த திருமண வரன் அமையாம இருக்கிறது பார்ட்னர் நண்பர்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள் பாட்னரை முறிச்சுக்கிறது பிஸ்னஸ் தடை பண்றது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாரு பெருசா தொழில் ஜெயிக்க முடியாது ஜெயிக்க முடியாதுன்னா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை கொண்டு போகலாம் அதற்கு மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அதுக்கு மேல நல்லா வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கவனமா பாத்து பண்ணுங்க தசா புத்தி இந்த கொஞ்சம் ஜத்துலதான் பண்றதுக்குன்னாலும் அவன் இருந்தா மட்டும் பண்ணுங்க இல்லைன்னா என்ன இருக்கோ அதை கொண்டு போங்க அதற்குண்டான லாபத்தையும் அதற்கு அதிகமான லாபத்தையும் உங்களுக்கு வந்து சனி பகவான் இந்த இதுல ஏற்படுத்தி கொடுப்பார் ஸோ பெருசா எதுவும் பண்ணுவேன்னா குரு மாட்னா மட்டும் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் மதி விதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த எட்டு ஒன்பது சனி பகவான் நான் முதலியே சொல்லியிருப்பேன் இரவு நேர பயணியத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் அதே போல் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க இந்த ராசி ராசிக்கட்டத்துக்குள்ள சனி பகவான் இருந்து விட்டால் பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் பெருசாக வந்து மறுபடியும் கிடைக்கும் அதே போல் தந்தை கிட்ட கொஞ்சம் நீங்கள் இறங்கி போய் தான் பேசணும் பூர்வீக சொத்து வேணும் பணம் வேணும் சொந்த பந்தங்கள் வேணும் நீங்கள் கொஞ்சம் இறங்கி போய் பேசுனீங்கன்னா தான் கிடைக்கும் இல்லைன்னா அது ரொம்ப இழுபறியாகி கிடைப்பதற்குள்ளான வாய்ப்பையே கொடுக்காம போயிடுவாங்க அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் கிடையாது ஸோ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் திசாபுத்தியை செக் பண்ணிக்கோங்க அடுத்தது அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பயிற்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெயர் புகழ் உங்களை வெளிப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான ஒரு பொசிஷன் ஏற்படுத்தி கொடுத்துருவார் ஒரு பெயரோ ஒரு புகழோ இந்த இடத்துல இவங்க இருக்காங்க இந்த அவார்டு வாங்குறதுக்குன்னா தகுதி இவங்களுக்கு இருக்குன்னு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போ எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி கொடுப்பார் கலைத்துறைகள் கலை சார்ந்த துளை துறைகள் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக தொழில் ஒரு வளர்ச்சி புதிய புதிய நபர்கள் புதிய விஷயங்கள் இன்ட்ரடக்ஷன் ஆகிறது நிறைய அனுபவங்கள் அதன் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய பட வாய்ப்புகள் நல்ல பண வரவு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் மாணவர்களுக்கும் நல்ல எதிர்பார்த்த மார்க் அதே போல் வெளிநாடு வெளியூரில் போய் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுப்பார் உயர்கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே கொடுப்பார் விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல விளைச்சல் விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்துக்கோங்க உங்கள் ஜாதகத்தில் சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னா தாராளமாக விளைச்சல் போடுங்க நல்ல ஒரு பண வரவு இருக்கும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகளும் நல்ல ஒரு வரவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதே நம்ம ஆஹ் இப்ப இதை பொறுத்த வரைக்கும் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பயிற்சியாகத்தான் இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது இருப்பினும் இந்த ஆறு ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க கிரகங்கள் சார்ந்து அந்த கிரகத்தை சனி பகவான் லாக் பண்ணி இருக்கும் பொழுது அது சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய எந்த இதாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது யோசிச்சு பல முறை யோசிச்சு பண்ணுங்க அப்படிங்கறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி ஒரு நல்ல பதிவு சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துடையிலே சரணம்